Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வாராகி அம்மனுக்கே உரித்தான ஆஷாட நவராத்திரி எந்த நாளில் தொடங்கி எந்த நாளில் முடியுது, இந்த 9 நாட்களும் எப்படி விரதம் இருந்து பூஜை பண்ணணும், என்னால் விரதம் இருக்க முடியலை வெறும் பூஜை பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கும் வாராகி அம்மனுக்கு அந்த அன்னைக்கு விசேஷமான என்ன நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படிங்கிறதும், பூஜை பண்ணும்போது வாராகி அம்மனின் மூல மந்திரம், வாராகி அம்மனுடைய காயத்ரி மந்திரம் போன்ற அனைத்து தகவலுமே இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 9 நாளும் விரதம் இருந்து என்னால் பூஜை பண்ண முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த 9 நாளில் 2 நாட்கள் விசேஷமான வராகி அம்மனுக்கே உரித்தான நாட்கள் இருக்குது. அந்த 2 நாட்கள் மட்டும் பூஜை பண்ணிங்கன்னா 9 நாட்கள் விரதம் இருந்து பூஜை செஞ்ச அதே பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த 2 நாள் எது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ வீடியோ எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆஷாட நவராத்திரியை வராகி நவராத்திரி அப்படின்னே சொல்லலாம். ஆஷாட நவராத்திரியில் வாராகி அம்மனை நீங்கள் வேண்டி பிரார்த்தனை வச்சிங்கன்னா உடனடியாக அதிக பலன்களை உங்களுக்கு அந்த வாராகி அம்மன் கொடுப்பாங்க. ஏன்னா ஆஷாட நவராத்திரி வாராகி அம்மனுக்கே உரித்தான நவராத்திரி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. விவசாயிகள் பார்த்தீங்கன்னா நிலத்துல விதைகளை நடுறதுக்கு முன்னாடி இந்த ஆஷாட நவராத்திரியில் வாராகி அம்மன் கிட்ட வச்சு வேண்டிட்டு தான் விதைகளை நிலத்துல நடுவாங்க. இது பார்த்திங்கன்னா இப்போ மட்டும் இல்லை, காலங்காலமாக பண்ணிட்டு வர ஒரு விஷயந்தான். ஏன்னா வாராகி அம்மன் தன தானியத்துக்கே உரியவங்க. அதனால் விவசாயிகள் வாராகி அம்மனை வேண்டிட்டு தான் நிலத்துல விதைகளை நடுவாங்க. ஆஷாட நவராத்திரி இந்த வருஷம் எந்த நாளில் தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 6ஆம் தேதி 2024 சனிக்கிழமை அன்னைக்கு தொடங்கி ஜூலை 15ஆம் தேதி 2024 திங்கட்கிழமை அன்னைக்கு முடியுது. நாம் இப்போ எப்படி பூஜை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். உங்ககிட்ட வாராகியம்மன் படம் இருந்தால் படம் வச்சுக்கோங்க, இல்லை சிலை இருந்தாலும் சிலை வச்சுக்கோங்க. படமும் இல்லை சிலையும் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு அகல் விளக்கில், அதாவது எந்த விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த விளக்கில் நெய்யோ நல்லெண்ணெய்யோ, நல்லெண்ணெய் கூட ரொம்பவே நல்லது தான். நல்லெண்ணெய் விட்டு தீப ஒளியை ஏற்றி வச்சாலே போதும். அந்த ஒளியில் நீங்கள் மனசார வாராகி அம்மனை வேண்டணும். வாராகி தாயே, நீங்கள் நான் ஏற்றி வச்ச இந்த விளக்கோட ஒளியில் ஆவாகனம் ஆகணும் அப்படின்னு நீங்கள் வேண்டி விளக்கேற்றினீங்கன்னா அந்த ஒளியில் வாராகி அம்மன் தாய் கண்டிப்பாக அந்த ஒளியில் வந்து ஆவாகனம் ஆகிடுவாங்க. 6ஆம் தேதி அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி முதல்ல வச்சிடணும். நம்ம வராகி அம்மனை வேண்டி அந்த விளக்கை ஏற்றணும். கலசம் வைக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா கலசம் வச்சுக்கலாம், இல்லைன்னா அந்த பழக்கம் இல்லாதவங்க கலசம் வைக்காமலே நீங்கள் பூஜை பண்ணலாம். வாராகி அம்மனை நல்லா மஞ்சள் குங்குமம் இட்டு பொட்டு வச்சு வாசனை மலர்களால் அலங்கரிச்சுட்டு பூஜையை ஆரம்பிச்சுக்கலாம்.
அடுத்து என்ன நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாராகி அம்மனுக்கு ரொம்ப பிடிச்ச நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு, கருப்பு உளுந்து அதில் செஞ்ச வடை, சுண்டல் வைக்கலாம், பருப்பு வடை வைக்கலாம், நிலக்கடலை வைக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனுக்கு பிடிச்ச ஒரு நெய்வேத்தியம். அது மட்டும் இல்லாமல் அந்த அன்னைக்கு நீங்கள் சக்கரை பொங்கல் செய்யலாம். உங்களால் என்ன முடியுதோ அதை நெய்வேத்தியமாக தாராளமாக செஞ்சு வைக்கலாம். இதில் ரொம்ப விசேஷமான ஒரு நெய்வேத்திய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு. அது பார்த்திங்கன்னா வாராகி அம்மனுக்கே உரித்தான ஒரு நெய்வேத்தியம். இந்த பூஜை முறை பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையான பூஜை தான். நீங்கள் 9 நாளும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளிச்சுட்டு அம்மனுக்கு விளக்கேற்றி உங்கள் மனசில் உள்ள வேண்டுதலை நீங்கள் வச்சு எளிமையான நெய்வேத்தியம் வச்சு அந்த அம்பாளை மனசார வேண்டுனீங்கனாலே அது 9 நாள் முடிகிறதுக்குள்ளே உங்களோட வேண்டுதல் வந்து நிறைவேறிடும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பூஜை முறை தான் இந்த ஆஷாட நவராத்திரி வழிபாட்டு முறை. ஆஷாட நவராத்திரி 9 நாளும் என்னால் பூஜை செஞ்சு வழிபட முடியல, ஏன்னா பெண்களுக்கு மாதவிடாய் காலம் வரலாம். அப்படி இருக்கிறவங்க நாங்கள் எப்படி வேண்டுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஷாட நவராத்திரி 9 நாளில் 2 நாள் ரொம்பவும் விசேஷமான சிறப்பான அந்த வராகி அம்மனுக்கே உரித்தான நாள் அப்படின்னு வருது. அது எந்த நாள் அப்படிங்கிறத பார்க்கலாம். வளர்பிறை பஞ்சமி நம்ம வராகி அம்மனுக்கே உரித்தான நாள். அந்த அன்னைக்கு பஞ்சமி திதி எப்போ ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 10ஆம் தேதி 2024 புதன்கிழமை அன்னைக்கு காலையில் 8:31 மணிக்கு பஞ்சமி திதி ஆரம்பித்து ஜூலை 11ஆம் தேதி 2024 வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் 10:19 வரைக்கும் வளர்பிறை பஞ்சமி திதி இருக்குது. அந்த நாளில் நீங்கள் வராகி அம்மனை மனசார வேண்டி பூஜை பண்ணிங்கன்னா அதீத பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து விசேஷமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறை அஷ்டமி, அதாவது ஜூலை 13ஆம் தேதி 2024 சனிக்கிழமை அன்னைக்கு மதியம் 2:13க்கு ஆரம்பித்து 14/7/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஈவினிங் 4:02 மணி வரைக்குமே இந்த அஷ்டமி திதி இருக்குது. இந்த சிறப்புமிக்க வராகி அம்மனுக்கே உரித்தான இந்த 2 நாளில், அதாவது வளர்பிறை பஞ்சமி, வளர்பிறை அஷ்டமி, இந்த 2 நாளில் நீங்கள் பூஜை செஞ்சீங்கன்னா 9 நாள் செஞ்ச அதே பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பூஜை பண்ணுறவங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீராத நோய், தீராத மனக்கஷ்டம், தீராத கடன் பிரச்சனை, முக்கியமாக எதிரிகளால் தொல்லை, அதுக்கப்புறம் ஒரு விஷயத்துக்காக நாம் வந்து கஷ்டப்பட்டு முயற்சி எடுத்துகிட்டு இருப்போம். ஆனால் அந்த காரியம் நமக்கு வந்து கைகூடவே செய்யாது. ஆனால் நீங்கள் இந்த வாராகி அம்மனை வேண்டுனீங்க அப்படின்னா எல்லா பிரச்சனையிலிருந்து வெளியில் வந்துடலாம். எதுக்குமே நீங்கள் பயப்பட வேண்டாம். வாராகி அம்மனை வேண்டுறது அவ்வளோ சிறப்பு, அவ்வளோ விசேஷமானது. அதுவும் ஆஷாட நவராத்திரியில் வேண்டுறது ரொம்பவே சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் பிரிந்த தம்பதிகள் வந்து ஒன்று சேருவாங்க. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் வந்து ஒற்றுமை ஏற்படும். எல்லாத்துக்கும் மேலே தீர்க்க சுமங்கலி வரம் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் ஆஷாட நவராத்திரியில் வாராகி அம்மனை வேண்டுறதால நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும். வாராகி அம்மனோட மூல மந்திரம் காயத்ரி மந்திரம். இந்த 2 மந்திரத்தையுமே நீங்கள் வந்து பூஜை நேரத்தில் சொல்லணும்.
ஃபஸ்ட்டு வந்து வாராகி அம்மனோட காயத்ரி மந்திரம் பார்க்கலாம். ஓம் மகிஷத்வஜாயை வித்மகே தந்தஹஸ்தாயை தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத். இன்னொரு டைம் சொல்கிறேன். ஓம் மகிஷத்வஜாயை வித்மகே தந்தஹஸ்தாயை தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத். அடுத்து நம்மளோட வாராகி தாயோட மூல மந்திரம். ஓம் க்ளீம் வாராகமுகி ஹ்ரீம் சித்திஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வர்ஷய ஸ்வாகா. இன்னொரு டைம் சொல்கிறேன். ஓம் க்ளீம் வாராகமுகி ஹ்ரீம் சித்திஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வர்ஷய ஸ்வாகா. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து பூஜை நேரத்தில் சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. இந்த வீடியோ உங்கள் உற்றார் உறவினர்கள் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.